தன்னை ஒரு பணியில் இருக்கும் போலீஸ் அதிகாரி என தெரிவித்து தனியார் பேருந்து ஒன்றில் பணம் கொடுக்காது பயணித்த ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொழும்பிலிருந்து மகரகம பிரதேசத்திற்கு தனியார் பேருந்தில் தன்னை போலீஸ் பொறுப்பதிகாரி என அறிமுகப்படுத்திய ஒருவர் பயணித்துள்ளார். நடத்துனர் பயணச்சீட்டுக்கான பணத்தை கேட்டபோது தான் மகரகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எனவும் கட்டணம் தர முடியாது எனவும் தெரிவித்து பயணத்தை தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் பேருந்து மகரகமவை சென்றடைந்த நிலையில் பேருந்திலிருந்து இறங்கிய அவரை பேருந்தின் சாரதி பின்தொடர்ந்துள்ளார். அவர் போலீஸ் நிலையத்திற்குள் உள்நுழைவதைக் கண்டு அங்கு சென்றபோது போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி ஒருவர் சீருடையில் இருப்பதைக் கண்டு சாரதி திகைப்படைந்துள்ளார். இதனை அடுத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் நடந்ததை தெரிவித்ததை அடுத்து போலீஸ் பொறுப்பதிகாரி என பொய்யுரைத்த குறித்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையில் அவர் கடந்த காலத்தில் மட்டக்களப்பு போலீஸ் நிலையம் ஒன்றில் கடமையாற்றிய பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் பரிசோதகர் என கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி என பொய்யுரைத்து மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான அவரிடம் மேலதிக விசாரணைகளை மகரகம போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.